இன்னைக்கு நாம தலைமுடி கொட்டுறது, முடி அடர்த்தி இல்லாம இருக்கிறது, முடி நீளமா வளராம இருக்கிறது, இந்த பிரச்சனையெல்லாம் வீட்டுல இருக்கிற பொருட்களை வச்சு சரி செய்யலாம்.
இது வரைக்கும் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்துல இருக்கிற பெல் சிம்பிளையும் பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க.
இதுக்கு என்ன தேவைன்னா தேங்காய் எண்ணெய் 2 ஸ்பூன், எலுமிச்சை அரை மூடி, கற்பூரம் 1, நெல்லிக்காய் பவுடர் 1 ஸ்பூன். இதை எப்படி பயன்படுத்தணும்னா கற்பூரத்தை நல்லா பொடியாக்கி வச்சுக்கோங்க. கற்பூரம் சின்னதா இருந்தா 2 எடுத்துக்கோங்க, பெருசா இருந்தா 1 போதும். இப்ப நெல்லிக்காய் பவுடரை இந்த கற்பூரத்தோட சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் 2 ஸ்பூன் எடுத்து இந்த பொடியில கலந்துக்கணும். அடுத்ததா எலுமிச்சை சாறை இதுல சேர்த்துக்கோங்க. இப்போ இது பேஸ்ட் மாதிரி ரெடி ஆயிடும். இந்த பேஸ்ட்டை தலைமுடியோட வேர் பகுதியிலையும் தலைமுடியிலையும் நல்லா தேய்ச்சி விடுங்க. ஒரு அரை மணி நேரம் ஊற விட்டுட்டு ஹெர்பல் ஷாம்பு போட்டு முடிய வாஷ் பண்ணிடுங்க. நீங்க இதை தினமும் செஞ்சுட்டு வரலாம். நேரம் இல்லைன்னா வாரத்துக்கு 2 அல்லது 3 முறை இந்த மாதிரி செஞ்சுட்டு வாங்க. நீங்க இப்படி செஞ்சுட்டு வர்றதுனால முடி கொட்டுறது சுத்தமா நின்னுடும். முடியும் ரொம்ப அடர்த்தியாகவும் நீளமாகவும் கருமையாகவும் வளர ஆரம்பிக்கும்.